வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் இனிய வணக்கம். அஹ் வாங்க பேசலாம் எபிசோடில் உங்களை மீண்டும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம எதை ப- என்ன ப- முக்கியமான டாபிக், ரெண்டு டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து சமீபத்தில் நம்ம இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ரஷ்யாவில் போயிட்டு மிக மிக முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரு. அதை பற்றியும், இன்னொன்று அமெரிக்காவை பற்றி. அஹ், ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக ஆகுவதற்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்த ஜனவரியில் வந்து அவர் அதிபராக பொறுப்பேற்க போகிறார். அவர் அதிபர் ஆகுவதற்கு முன்னாடியே அஹ், ஒரு சில சர்ச்சை பேச்சுக்கள் வந்து ரொம்ப சர்ச்சையாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம வந்து பேசுவோம். ஓகே, முதல்ல நம்ம வந்து இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ரஷ்யா போனதில் அஹ், என்ன அக்ரிமெண்ட் சைன் ஆகிருக்கு, அதோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். அஹ் நம்ம ஏற்கனவே வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யாக்கிட்டேருந்து மொத்தம் அஞ்சு பர்ச்சேஸ் பண்ணோம். ரெண்டு வந்து ரிசீவ் ஆகிருச்சு. அஹ் இன்னும் மூன்று யூனிட் வந்து வரணும். ஒன்று வந்து நம்ம வந்து பாகிஸ்தான் பார்டரில் பஞ்சாப்லையும், இன்னொன்று வந்து அஹ் சைனா பார்டர்லையும் வந்து நம்ம வந்து ந- இது பண்ணி வச்சுருக்கோம், ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதோட ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர். இப்போ வந்து பாகிஸ்தான்லேருந்து வெளியாக எந்த விமானங்களையும் எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து அதை வந்து ட்ரேஸ் பண்ண முடியும். அது ஏர் டிஃபென்ஸ் டெஸ்ட் சிஸ்டம் அப்படிங்கிறதுனால வந்து எந்த ஒரு த்ரெட்டு வந்து அஹ், இந்தியாவை நோக்கி வந்தாலும் அதை வானிலையே அஹ், தடுத்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து இப்போ இந்தியாக்கிட்ட இருக்குது. இப்போ வந்து அந்த வரிசையில் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக வெ வெரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேடார் சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுற பண்ண அதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம். அது வந்து ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து இந்தியாவிலேயே வந்து தயாரிக்கலாமா அப்படின்னு பேச்சுவார்த்தை கூட போயிருக்கு. இல்லை இந்தியாவில் இருந்து, அதாவது வந்து எப்படின்னா ஆத்ம நிர்பர் திட்டத்தின் மூலமாக அதை வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. ஸோ அறுபது சதவீத பொருட்கள் வந்து இந்தியாவில் வந்து தயாரிக்கப்படணும், நாற்பது சதவீத பொருட்கள் வந்து ரஷ்யாவில் தயாரிக்கப்படணும். இதுதான் அக்ரிமெண்ட்டு. இவங்க வந்து அஹ், ரஷ்யாவோட நிறுவனம் அலாமாஸ் அஹ், அப்படிங்கிற நிறுவனம், அதான் நம்ம அதில் அதுதான் அவங்க தான் வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் வந்து இது பண்ணாங்க. அந்த நிறுவனத்துக்கு கூட அக்ரிமெண்ட்டு வந்து நம்ம வந்து சைன் பண்ணுறதுக்கு தான் ராஜ்நாத் சிங் போயிருந்தார். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அஹ் இதோட வந்து ரேஞ்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் வந்து வானத்தில் வந்து ட்ரேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப அட்வான்ஸ்டு ரேடார் இது. அஹ் இதை இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தரை மட்டமாக கிடைமட்டமாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சு. இது என்ன அப்படின்னா சைனாவோட மொத்த ஏரியாவும் அஹ், நம்ம வந்து ட்ரேஸ் பண்ண முடியும் இந்த ரேடார் சிஸ்டம் இந்தியாவில் இருந்துச்சு அப்படின்னா. அஹ் அது இல்லாமல் வந்து இந்தோ பசிபிக் ஏரியா ஃபுல்லாக இது கவர் ஆகும், இந்திய பெருங்கடல் ஏரியா ஃபுல்லாக இது கவர் ஆகும். கிட்டத்தட்ட அந்த ரேடார்லேருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் கிடைமட்டமாக, அதாவது தரை இதில் வந்து ஆறாயிரம் கிலோமீட்டரும் வானத்தில் பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு இதோட ரேடார் வந்து ரொம்ப பவர்ஃபுல், வேர்ல்டுலேயே மிக பவர்ஃபுல்லான ரேடார் இது. அதை வந்து நம்ம கர்நாடக மாநிலத்தில் வந்து சித்ரதுர்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம். அந்த இடம் மட்டும் எந்த எந்த இடம் அப்படின்னு, அந்த சித்ர துர்காங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக். அந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கே வந்து இந்த ரேடார் சிஸ்டத்தை வந்து ப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் வந்து ரகசியமாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வெரான்ஸ் ரேடாரை வந்து ஒன்ஸ் இந்தியாவில் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆறாயிரம் கிலோமீட்டர் லெங்க்த்துக்கு எந்த ஃப்ளைட்டோ ட்ரோனோ என்ன பறந்தாலும் அது இந்தியாவோட கண்ணில் பட்டே ஆகும் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்மள்ட்ட ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி air defence system S four hundred இருக்குது. அது இல்லாமல் இந்தியாவிலேயே வந்து தயாரிக்கப்பட்ட ஏர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. இஸ்ரேல் கூட சேர்ந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சுருக்கோம். ஸோ வந்து இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ரொம்ப கெட்டிங் ஸ்ட்ராங்கர் ஆகிக்கிட்டு இருக்கோம். அதாவது இராணுவ பலத்தில் வந்து நம்மளுடைய பலங்கள் வந்து டே பை டேங்கிற மாதிரி இயர் பை இயர் வந்து நம்ம வந்து நம்ம இராணுவத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுவும் வந்து இந்த நரேந்திர மோடி ஆட்சி வந்த பிறகு இந்த இராணுவம் வந்து ரொம்ப பலமடைஞ்சிக்கிட்டு இருக்கிறது யாராலும் மறுக்க முடியாது. இப்போ தான் வந்து நம்ம ரஃபால் ஜெட் ஒரு முப்பத்தாறு ரஃபால் போர் விமானங்களை வந்து நம்ம வந்து இராணுவத்தில் சேர்த்தோம். அது இல்லாமல் வந்து ரஃபால் மெரைன் வேறு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அதுவும் இராணுவத்தில் வந்து சேரப்போகுது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து சேருது. அது இல்லாமல் வந்து நம்ம ட்ரோன் வந்து ஒரு முப்பது ட்ரோன் வந்து யூஎஸ்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து இஸ்ரேலோட ட்ரோன் நம்மள்கிட்ட இருக்குது. இவங்கள்ட்டேருந்து ரஷ்யாக்கிட்டேருந்து நீர்மூழ்கி கப்பல், அணு அணு இதில் வந்து செயல்படக்கூடிய அணு பவரில் செயல்படக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து நம்ம வந்து ரெண்டலுக்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து நம்மளும் வந்து தயாரித்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரஷ்யாக்கிட்டையும் வந்து நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட இராணுவ பலம் வந்து மிக ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கிறது நமக்கு தெரியும். அதுவே இல்லாமல் தேஜாஸ் எம்கேஐ போர் விமானங்கள் வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம், அதை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஹெர்குலஸ் இதெல்லாம் வந்து இப்போ விமானத்தில் வந்து மிலிட்ரியை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, வீரர்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு, இதுக்காக வந்து உள்நாட்டிலேயே வந்து இப்போ சமீபமாக டாட்டாவும் வந்து இது தனியார் துறையில் ஒரு முதல் விமான உற்பத்திக்கு ஆர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளில் இந்தியா வந்து நம்மளோட மிலிட்ரி பவர் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை மக்களே. சரி, இது வந்து இந்திய நம்ம நியூஸை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, ட்ரம்ப் வந்து சமீபத்தில் வந்து என்ன பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி தான். ட்ரம்ப் வந்து அடுத்த மாதம் பதவி ஏற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் வந்து அவரோட விஷன் வந்து என்ன, எப்படி போகுது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு வடக்கே இருக்கிற க்ரீன் க்ரீன்லாண்ட் வந்து அமெரிக்காவுடைய ஏர்பேஸ் இருக்குது. அது இல்லாமல் ஸ்பேஸ் பேஸும் அங்கே தான் இருக்குது. அங்கேருந்து வந்து ராக்கெட் விமான ராக்கெட் லான்ச் பண்ணுறது இதெல்லாம் வந்து அங்கே இது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட ஒரு இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக க்ரீன்லாந்து இருக்குது. அது டென்மார்க் அரசாங்கத்தோட ஒப்பந்தத்தை போட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இவ்வளோ நாள் இயங்கிக்கிட்டு இருக்குது. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் அப்படின்னு நினைக்கிறேன், முதல்லையே வந்து அமெரிக்க அதிபர் வந்து அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி, அப்போதைய அதிபர் எப்படியாச்சும் வந்து க்ரீன்லாந்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் வந்து அப்போயே வந்து நான் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் டென்மார்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அந்த தீவை வந்து எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்கார். அந்த சமயத்தில் அப்போதைய டென்மார்க் அரசாங்கம் வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை ராசா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இடையில இடையில வந்து அமெரிக்க அதிபர்கள் வந்து எப்படியாச்சும் அந்த க்ரீன்லாந்தை வந்து நம்ம வாங்கிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறதும், டென்மார்க் வந்து அதுக்கு முடியாதுன்னு சொல்கிறதும் இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து திருப்பி அந்த இதை வந்து ஆரம்பித்து வச்சுருக்கார். க்ரீன்லாந்து வந்து யூஎஸ் ஃபீல்ஸ் க்ரீன்லாந்தோட ஃபுல் கண்ட்ரோலும் யூஎஸ்டி இருக்கணும்னு வந்து விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டை ஒன்று போட்டு சர்ச்சையை ஆரம்பித்து வச்சுருக்கார். அதுக்கு வந்து க்ரீன்லாந்து வந்து we are open for business but not for sale அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து டென்மார்க் அரசாங்கம் வந்து ரிப்ளை கொடுத்துருக்கு. இது இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, பனாமா பனாமா கால்வாயை வந்து அமெரிக்கா வந்து டேக் ஓவர் பண்ணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்கார். ஏன்னா வந்து பனாமா அரசாங்கம் வந்து அமெரிக்காவோட கப்பல்களுக்கு அதிகமாக வந்து வரி வசூலிக்கிறாங்க, ஒன்று வரியை குறைங்க, இல்லை அப்படின்னா வந்து நாங்கள் டேக் ஓவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து ஒரு சர்ச்சை பேச்சு வந்து ஆரம்பித்து விட்ருக்கார். ஏற்கனவே வந்து அமெரிக்காவோட நிதி உதவியில் தான் வந்து முந்நூற்றி எண்பது மில்லியன் டாலரு பொருட்செலவில் தான் அமெரிக்காவோட அமெரிக்கா தான் வந்து அந்த பனாமா கால்வாயை வந்து கன்ஸ்ட்ரக்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. கிட்டத்தட்ட அவங்களோட கண்ட்ரோலில் தான் வந்து பனாமா கால்வாய் வந்து அங்கே இருந்திருக்கு. இடையில வந்து பனாமா அர மக்கள் வந்து போராட்டம் பண்ணி அமெரிக்கா கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி இப்போ சமீபத்தில் தான் வந்து தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் தான் ஒம்போதில் தான் வந்து அந்த அமெரிக்காவோட நிர்வாகத்திலேருந்து அது வந்து பனாமா நாட்டோட அரசாங்கத்துக்கு நிர்வாகத்துக்கு போயிருக்கு. அந்த பனாமா கால்வாய் ஓரளவுக்கு நியூட்ரலாக தான் போய்கிட்டு இருக்கு. உலக வர்த்தகத்தில் கிட்டத்தட்ட ஐந்துலேருந்து ஏழு சதவீத வர்த்தகம் வந்து அந்த பனாமா கால்வாய் வழியாக தான் போகுது எல்லா கப்பல்களும். இதை வந்து அதிகமாக யூசர்ஸ், ஹையஸ்ட் யூசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கா. இரண்டாவது யூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா. இவங்களோட கப்பல்கள் தான் அதிகமாக வந்து பனாமா கால்வாய் வழியாக போகிறது. இதில் வந்து நேவி கப்பல் எல்லாம் வந்து அதில் போகலாம். அதாவது வந்து இப்போ சமீபத்தில் கூட வந்து இஸ்ரேலோட கப்பல் வந்து அதில் போனப்போ கூட ஒரு சின்ன சர்ச்சையானுச்சு. ஆனால் வந்து பனாமா கவர்மெண்ட் வந்து நியூட்ரலாக அது வந்து அதில் ஒரு பாதை, நீங்கள் வந்து டேக்ஸை கட்டிட்டு நீங்கள் யாருனாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இது வரைக்கும் வச்சுருக்காங்க. அதை வந்து யூஎஸ் வந்து டேக் ஓவர் பண்ணணும். ஒன்று வந்து எங்களோட வந்து வரியை குறை எங்கள் கப்பல்களுக்கு, இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து ஒரு மிரட்டல் விடுத்திருக்கார். நம்ம வந்து என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னா, அந்த வந்து யூஎஸ் வந்து பனமா அரசாங்கத்திட்ட வந்து அந்த கால்வாயோட நிர்வாகத்தை ஒப்படைக்கையில் அதில் வந்து ஒரு சரத்து வந்து இருக்குது. அதாவது வந்து பனமா கால்வாயில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு த்ரெட்டு மற்ற நாடுகள் மூலியமாக ஏற்பட்டுச்சுன்னா அமெரிக்கா இராணுவம் வந்து அதை டேக் ஓவர் பண்ணலான்னு சொல்லி ஒரு சரத்து இருக்கிறதா வந்து ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு நமக்கு தெரியலை. அதை வச்சு தான் வந்து ட்ரம்ப் வந்து நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து இப்போக்கி தற்சமயத்துக்கு சர்ச்சைகள் போய்கிட்டு இருக்கு. இவ்வளோதான் மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நாளை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.